இரவு 8 மணி 9/12 9/12/2025 இரவு 8 மணிக்கான நீர் மருத்துவ வகுப்பு. நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் என்பதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். உடம்பு தன்னுடைய ஆற்றலை, அதாவது பயோ எலக்ட்ரிசிட்டி, உடம்புல இருக்க தன்னை மின்சாரத்தை தொடர்ந்து உற்பத்தி பண்ணிட்டு இருந்தால் தான் மட்டும்தான் இந்த உடம்பு இயங்கும். இப்போ தாவரமும் மனிதன் ஒன்று நம்ம சொல்கிற மாதிரி, எப்படி தாவரம் மனிதன் ஒன்று? தாவரத்துக்கும் தண்ணீர் தேவை, மனிதனுக்கும் தண்ணீர் தேவை. பொதுவாக தாவரம் மின்சாரத்தை வைத்துக்கொண்டு, அந்த தண்ணீரை வைத்துக்கொண்டு மின்சாரம் தயாரித்துக் கொள்கிறது. இது புதிய கண்டுபிடிப்பு தான். தாவரம் மின்சாரம் தயாரிக்கணும்னா அதுக்கு தண்ணீர் தேவை. அதிகமாக உப்பு போச்சுன்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, சாதாரண தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த செடி நல்லா வளரும். உப்பு கலந்த நீர் விட்டால் அந்த தாவரம் செத்து போயிடும். இதெல்லாம் விஞ்ஞான உண்மை. அதே மாதிரி தான் நம்ம வந்து இந்த உணவு பழக்கத்தை விட தெரியாத காரணத்தால உணவு வந்து நமக்கு ஒரு தேவைங்கிற மாதிரி தவறான கற்பனைக்கு போயாச்சு. அது ஒரு மனம் நம்புகிற விஷயம். மனம்தான் இந்த உணவை நம்புகிறது. அதனால வெள்ளைக்காரன் தப்பு பண்றான். வெள்ளைக்காரன் உணவினால் ஆரோக்கியம் உண்டுன்னு சொல்றதை விட்டு போட்டு மருந்தினால் ஆரோக்கியம் உண்டுன்னு தவறாக சொல்லிட்டு இருக்கிறான். அப்போ உணவனோட பங்களிப்பை பற்றி அவனுக்கும் தெரியல. உணவினுடைய பங்களிப்பு அவனுக்கு தெரியல. மருந்தினால் வைத்துக்கொண்டு உடம்பை சரி பண்ண நினைக்கிறான். ஆனால் மருந்து வேற, மனம் வேற. அது அந்த புரிதல் இல்லாதனால தான் நமக்கு அறுவை சிகிச்சை நமக்கு பண்ணுறதுக்கு அவன் முயற்சி பண்ணுறான். அப்போ உணவு என்ன தேவை, உணவுடைய பங்களிப்பு என்னன்னு இது வரைக்கும் யாரும் வரையறை செய்யலை. ஆனால் உணவு தான் நமக்கு எல்லா நோய்களையும் உண்டாக்குகிறது அப்படிங்கிறது தான் விஷயமே. அதனால இப்போ ராஜீவ்காந்தி உங்களுக்கு எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்குது? 45 தாண்டி 40 தாண்டிடுதா? 40 விழுக்காடு.
போயிட்டு இருக்குய்யா. வேலைக்கு போயிட்டு அப்படியே போயிட்டு இருக்கு. ஓரளவுக்கு அப்படியே சீரா போயிட்டு இருக்கு.
எத்தனை 40 விழுக்காடு தாண்டிடுச்சா?
Thanks ஐயா.
அந்த அந்த பழைய இதெல்லாம் எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு? அதான் 40 45ன்னு சொன்னீங்களே, எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்குன்னா 40 தான் நிற்குதா, 45க்கு போயிருக்கா?
அதான் ஐயா கொஞ்சம் எனர்ஜியா இருக்கு. ஆனா அந்த துடிப்பு அப்பப்ப இருந்துட்டு தான் இருக்கு.
அப்போ இன்னும் அது சுத்தமாகலை இல்லையா?
சுத்தமா அப்புறம் நம்ம வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்கோம் இல்லையா? அதனால அது அது வந்து முழுமையா தனிமையில இருந்தாதான் அந்த முழு இதான் ஆகும் போல.
ஆமாம். ஆனால் பழைய தொந்தரவு இல்லை, அந்த பழைய தொந்தரவு இல்லை அல்ல, அதானே? ஆ,
ஆமா ஐயா, ஆமா ஆமா.
அந்த எடை குறைஞ்சது அப்படியே நிற்குது. அந்த துடிப்பு இருந்துட்டு போகுது. அதனால உங்களுக்கு என்ன ஏதாவது பாதிப்பு இருக்கிறதுனால ஒன்றும் பாதிப்பு இல்லையே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, ஒண்ணும் இல்ல.
பாதிப்பு இல்லாமல் இருந்தா சரி, அவ்வளோதான். பாதிப்பு இல்லாமல் இருந்தா சரி. அப்போ வந்து எடை வந்து குறையிறது நின்று போச்சு, அவ்வளோதானே. எடை குறைய நின்று போச்சு, கூடுறது நின்று போச்சு, குறையிறது நின்று போச்சு.
ஆமாங்க, ஆமாங்க. 53 கிலோ கிட்ட வந்துச்சு.
அது அவ்வளோதான். அப்படியே பண்ணிகிட்டே இருங்க, அப்புறம் என்னன்னு பார்ப்போம். ம். சரி, அந்த புத்தகத்தை முறையாக படிங்க.
சரிங்க.
சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம்.
நீங்க ஏதோ ஒரு ஹேண்டிகேப்டு கூட இப்போ போட்டோ போட்டிருந்தீங்க ஐயா?
ஆமாம், அதெல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணினதான் அது வந்து.
ஆமாங்கய்யா. அது யாருங்கய்யா அது?
ஓ! 10 வருஷம் முன்னாடி ஐயா அது?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு இருக்கும் 2017 இருக்கும், 16 17 நினைக்கிறேன். ம்.
ம், ம். என்ன ட்ரீட்மெண்ட் ஐயா அவருக்கு? அவருக்கு என்ன பக்கவாதமா?
அது இதே சதை அழுகல் தான்.
ம், ம், ம்.
சதையழுகல் நரம்பு, சதையழுகல் நரம்பழுகல் உங்களுக்கு இருக்கிறதா.
அவரு
அது ஒரு அதாவது முடங்கி கிடந்தாரு. ஏதோ ஒரு 50 விழுக்காடு முன்னேறினார், அவ்வளோதான். தொடர்புல இல்லை. அது பழைய படத்தை தூக்கி போட்டு விட்டேன்.
ம்.
அது ஃபேஸ்புக்கில் இருந்து எடுத்தேன். அது ஃபேஸ்புக்கில் போட்டால் அது வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
3 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது, 4 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது, 10 அப்படியாவது வந்து அப்படி இருக்கிறப்ப தூக்கி போடுறதா.
ம், ம். ம்.
இல்லாட்டினா என்னுடைய கோப்புலேயே இல்லை அதெல்லாம்.
ஓகே.
அதெல்லாம் பழசு. அதாவது 10 வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப் அந்த அப்போல்லாம் ஃபேஸ்புக்கில் தான் போடுவேன். அப்போ யூடியூப் இப்போ தான். இப்போ நேரடியாக விவாதம் பண்ணுற மாதிரி இருந்தால் எங்கேயோ போய் நான் அடுத்தது வந்து ஹேஷ்டேக் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆமா, ஆமாங்க. ம்.
அதாவது IniyanEvolutionScience கொடுத்துருக்கேன். அதை தொட்டிங்கன்னா எல்லாமே வந்துடுற மாதிரி. இப்போ எல்லா நாடுகள் அடுத்தது வந்து நம்ம பேசுகிறதால ஆங்கிலத்தில் வர்ற மாதிரி கொண்டு வரணும். அதாவது அனிமேஷனில் பேசுகிற மாதிரி, அவனுக்கு புரியிற மாதிரி அது இந்த பண்ணணும். அதெல்லாம் பொண்ணு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு இந்த புத்தகத்தினுடைய ஃபர்ஸ்ட் எடிஷனை பண்ண போகிறாங்க. முதல் பாடத்தை பண்ணுறதுக்கு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அது பண்ணதுக்கப்புறம் அவங்க என்ன நான் அதில் வந்து நாம் வந்து தகவலை கொடுத்துட்டே இருக்கலாம். அதே பண்ணிக்கும். அந்த மாதிரி பண்ணோம்னா வேகமாக பரவும். நம்ம வெளிநாட்டு மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்தோம்னா நாம் வந்து பொருளுக்கு வேலைக்கே போக தேவையில்லை. வீட்டுல இருந்து பொருள் சம்பாரிச்சிட்டு போயிட்டு இருக்கலாம். பொருள் தேவைன்னா கொடுத்து காகித பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் போகிறேன். அந்த காகித பணத்தை வீட்டுல இருந்து சம்பாதிக்கிறதுக்கு தான் முயற்சி. அது எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டோம்னா நல்லா இருக்கு.
சரிங்க.
ஆனால் நம்ம அப்போ நம்ம சாட்ஜிபி வைத்து கொண்டு நம்ம தமிழில் பேசுகிறோம்னா இங்கிலீஷில் போகணும், இங்கிலீஷில் கேட்டால் நமக்கு தமிழில் வரணும். அதெல்லாம் வந்துருச்சு இப்போ. இப்போ சைனீஸில் பார்த்தீங்கன்னா தமிழில் போகும், சைனீஸில் எல்லாமே நமக்கு வந்தாச்சு. விஞ்ஞானம்ங்கிறது ரொம்ப எளிமையாயிடுச்சு. இனி வந்து நம்ம அறிவியல் தான் முக்கியமே தவிர மற்றதெல்லாம் முக்கியம் இல்லை. அறிவியல், அந்த அறிவியல் இருந்ததுன்னா நம்மகிட்ட வந்து பிறகு சொல்லிக் கொடுத்து என்ன பண்ணலாம், பொருள்.
ஐயா ஐயா.
வணக்கம் வணக்கம். சரி, இப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம்னா உடம்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் விஷயமே. அப்போ உடம்பில் இருக்க மின்சார சக்தி குறையாம இருக்கணும்னா நாம் அந்த நீர் எப்படி தாவரம் வந்து தண்ணீரை பயன்படுத்திக்கிற மாதிரி நாமளும் தண்ணீரை பயன்படுத்திக்கிறோம். தண்ணீர் நம்ம காற்று ரொம்ப தாவரத்துக்கு காற்று ரொம்ப முக்கியம். தாவரத்துக்கு ரெண்டு முக்கியம். தாவரத்துக்கு காற்று முக்கியம், தண்ணீர் முக்கியம். காற்று முக்கியம், தண்ணீர் முக்கியம். ஆனால் விண்வெளியில காற்றே கிடையாது, அந்த தாவரம் வாழ்ந்துட்டு இருக்குது. அது ஆச்சரியமா இருக்கு பாருங்க. விண்வெளியில தாவரம் முளைக்குது. விண்வெளியில விண்வெளியில போய் ஆராய்ச்சி பண்றாங்க இல்லையா? விண்வெளியில ஆராய்ச்சி பண்றாங்க. அது வந்து ஆராய்ச்சி மையத்தில் தான் பண்றாங்க. மனிதனுக்கு தேவையான காற்று எடுத்துட்டு போறாங்க. மனிதனுக்கு தேவையான காற்று 4 தேவைப்படுது. அதாவது நைட்ரஜன் 78 விழுக்காடு, ஆக்சிஜன் 27 விழுக்காடு, அப்புறம் ஆர்கானுக்கு ஒரு மந்தவாயு வந்து 0.9, 0.9, அதுக்கப்புறம் ரொம்ப குறைவான கார்பன். இந்த நாலும் கலந்த கலவை தான். அதுக்குள்ள வச்சு அவங்க தாவரத்தை வளர்த்துறாங்க. இப்போ அதில் தாவரம்லாம் முளைக்குது. அது எந்த சோர்வு இல்லாமல் முளைக்குது. எந்த சோர்வு இல்லாமல் முளைச்சது பாசி பேர் பட்டாணி கிட்டாணி அப்போ இதுலேருந்து தெரிஞ்சு போச்சு, விண்வெளியில் போனாலும் உயிர் வாழுது.
நாலேஜ்.
அதுக்கு பசி கிசி மயக்கம் ஒன்றும் கிடையாது. தண்ணி மட்டும் கொடுக்குறாங்க, ஏதோ போடலாங்க, அவ்வளவுதான். மொத்தத்தில் விண்வெளியிலும் தாவரம் முளைக்கிறது அப்படின்னு என்ன, தகுதியுள்ள உடலாக இருக்கிறதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம விண்வெளியில வந்து எல்லா இடத்துலையும் ஹைட்ரஜன் இருக்குது. ஹைட்ரஜன் ஆக்சிஜன் உற்பத்தி பண்ணிட்டோம்னா, ஹைட்ரஜன் விண்வெளியில் கூட ஹைட்ரஜன் பார்ட்டிகள் இருக்குது, ஆக்சிஜன் பார்ட்டிகளும் இருக்குது. அதில் மின்சாரத்தை உற்பத்தி உறிஞ்சி எடுத்து நம்ம மின்சாரம் தயாரிக்கலாம். மின்சாரம் தயாரித்து என்ன வேணால் பண்ணலாம். மின்சாரம் தயாரிக்கிற முறையை கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் இன்னும் ஆம்பியர் அதிகமாக்குற முறையை கண்டுபிடிக்கணும். அதே மூளை இருந்தால் பயன்படுத்துங்க எல்லாருமே. வோல்ட்டு கண்டுபிடிச்சாச்சு. இங்கே ஆம்பியர் இல்லைன்னா விலை தெரியாது. வோல்ட்டு கண்டுபிடிச்சாச்சு இல்லை ஆம்பியர்
அதனுடைய அதனுடைய தத்துவம் தான் அது புரியல ஐயா இன்னும்.
கண்டுபிடிங்க, மூளையை பயன்படுத்தி கண்டுபிடிங்க. நீங்கள் இப்போ எத்தனை வோல்ட் வேணால் தயாரிக்கல. இப்போ அங்கே ஒரு எல்இடிக்கு 3 வோல்ட்டு போதும். 3 வோல்ட்டு தயாரிச்சிட்டீங்களா? 3 வோல்ட்டு தயாரிக்கிற முறை அப்படி தான், 3000 வோல்ட்டு தயாரிக்கிற முறை தான். ஆனால் வோல்ட்டு வந்தாச்சு. ஆனால் ஆம்பியர் இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. ஆம்பியர் இல்லைன்னா
பிரயோஜனம்.
நமக்கு ஒரு வீட்டுக்கு தேவைன்னா 5 வாட்ஸ் லைட்டு வேணும்னா 5 வாட்ஸ் லைட்டுக்கு 5 வோல்ட்டு தேவை. 5 வாட்ஸ் லைட் 5 வோல்ட்டு தேவை. ஆனால் ஆம்பியர் 1 ஆம்பியர் வேணும். ஒரு ஆம்பியங்கிறது 1000 மில்லி, 1000 மில்லி ஆம்பியர். ஒரு ஆம்பியங்க, ஒரு வோல்ட்டுனா 1000 மில்லி, ஒரு வோல்ட்டுனா 1000 மில்லி 1000 மில்லி வோல்ட்டுன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 3000 மில்லி வோல்ட் உற்பத்தி பண்ணிட்டீங்க. 3000 மில்லி வோல்ட் உற்பத்தி பண்ணிட்டீங்க. ஆனால் எங்கே 1 மில்லி ஆம்பியர் தான் உற்பத்தி பண்ணுறீங்க. நான் கேட்கறது 1000 மில்லி ஆம்பியர் எப்படி உற்பத்தி பண்ணுறீங்க? மூளையை பயன்படுத்துங்க, கண்டுபிடிங்க. நான் ஒன்று கண்டுபிடிச்சி கொடுத்துட்டேன், நீங்கள் கண்டுபிடிங்க, யோசனை பண்ணுங்க. இது எப்படி? நீங்கள் யார்கிட்ட வேணா சொல்லலாம்ல. நீங்கள் யார்கிட்ட வேணா சொல்லலாம். ஏன் நான் வோல்ட்டு உற்பத்தி பண்ணுறேன், ஏன் 3 வோல்ட்டு உற்பத்தி பண்ணுற, ஒரு 3 வோல்ட்டு உற்பத்தி பண்ண முடியும், 6 வோல்ட்டு உற்பத்தி பண்ணணும், 10 உற்பத்தி பண்ணணும், 100 உற்பத்தி பண்ணணும், 200 வோல்ட்டு வரைக்கும் உற்பத்தி பண்ணணும். 200 2 லட்சம் வோல்ட்டு உற்பத்தி பண்ணலாம். ஆனால் எதை உற்பத்தி பண்ண முடியாது? எதை வச்சு
ஆம்பியருக்கு உற்பத்தி பண்ண முடியும்.
கேளுங்க, ஒரு விஞ்ஞானிகிட்ட கேளுங்களேன். எப்படி அவன்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு படிச்ச இன்ஜினியர்கிட்ட கேளுங்க. அவன் கேட்பான், அது என்ன, அதை எப்படி வோல்ட்டு முதல்ல உற்பத்தி பண்ணேன்னு கேட்பான். ஐயோ ஒரு சொட்டு தண்ணி போதுமே ஒரு வோல்ட்டு வரும்னு சொல்லலாம். ஒரு சொட்டு தண்ணி.
ஒரு வோல்டேஜ்.
ஆனால் அதே ஒரு சொட்டு தண்ணி வச்சு ஒரு ஆம்பியர் வரமாட்டேங்குதேன்னு கேட்டு பிறகு திரு திருன்னு முழிப்பான் அவன். முதல்ல வோல்ட்டுக்கு பதில் சொல்லணும், அதுக்கப்புறம் ஆம்பியர் தெரியாது அவனுக்கு, உங்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியல. யோசனை பண்ணுங்க.
ஆக ஆனா நம்ம உடம்பு வந்து வோல்ட்டும் தயாரிக்குது, ஆம்பியரும் தயாரிக்குது. செடி வந்து வோல்ட்டும் தயாரிக்கிறது, ஆம்பியரும் தயாரிக்கிறது.
அது
இப்போ நம்ம வோல்ட்டு தயாரிச்சாச்சு, வோல்ட்டு கண்டுபிடிச்சாச்சு, வோல்ட் உற்பத்தி பண்ண முடியாச்சு. ஒரு மல்டிமீட்டர் செக் பண்ண 3 volt, 4 volt, 10 volt, 100 volt, 1000 volt வருது. ஆனால் ஆம்பியரே வரமாட்டேங்குது. அப்போ நிறைய ஓடணும். அப்போ வந்து இடம் பெருசா இருக்கணுமா? ஒரு சின்ன சந்தில ஒரு ஒரு சின்ன ஒரு எறும்பு, ஒரு மனுஷன் ஒரு சின்ன சந்தில ஒரு அடி சந்தில போறான்னா 100 பேர் ஒரு ஒரு அடி சந்தில போக முடியாது. சின்ன இடத்துல ஒரு ஆள் தான் போறான். அப்போ 10 பேர் போனால் அந்த இடம் பெருசா இருக்கணும். 100 பேர் போறான்னா ஒரு 1000 இடம் பெருசா இருக்கணும். அப்போ நிறைய சக்தி போனோம்னா அப்போ இடம் பெருசா இருக்கணும், அகலமா இருக்கணும் அப்படின்னு தெரியுது. அது எப்படி அகலப்படுத்துறது? அப்ப எப்படி அப்ப அப்ப இடம் அகலமா இருந்தா நிறைய போகும்னு தெரிஞ்சு போச்சு.
விரிவுபடுத்தணும்.
அப்ப ஜெனரேட்டர் மின்சாரத்தை உற்பத்தி பண்ற அது தண்ணீர் என்பது மின்சாரத்தை உற்பத்தி பண்ண, உணவு உற்பத்தி பண்ணுது, செடி உற்பத்தி பண்ணுது, ரெண்டும் ஒரே வாழை இலை. வாழை இலை தான் ரொம்ப முக்கியமானது. வாழை மரம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அது வந்து 10 மாசத்துலேயே பலன் கொடுத்துருது.
ம்.
ஒரு பெரிய மரம் 15 வருஷம் செய்யக்கூடிய பனை மரமோ தென்னை மரமோ 5 வருஷம், 8 வருஷம், 10 வருஷம் தான் ஆய்த்தா பலன் கொடுக்குது. ஆனால் ஒரு வாழை மரம் 10வது மாசம் தன் கதையை முடிச்சிருது. அப்ப அதுக்கு சக்தி எங்க இருந்து அவ்வளவு வேகமா எடுக்குதுன்னா, அந்த இலையெல்லாம் அகலமா இருக்கிறனால தான் அவ்வளோ ஆம்பியர் உற்பத்தி ஆகுது.
ஆஹா.
வோல்ட்டு ஆம்பியர் அதையும் அப்போ அது தெரிஞ்சு வச்சிருக்குது. ஓ, நமக்கு 10 மாசத்துல சாக போறோம், அதுக்குள்ள எல்லா சக்தியும் திரட்டி ஒரு பெரிய தார் 50 கிலோ உள்ள தாரையே கொடுத்துட்டு போகுது. 50 கிலோ, 60, 100 கிலோ தாரெல்லாம் இருக்குது. எங்க ஊர் வாழைக்காய் இருக்கு, நான் போய் பார்த்துருக்கேன். 40 கிலோ, 50 கிலோ, 60 கிலோலாம் வரும். சரி, அதெல்லாம் இருந்துட்டு போட்டு அப்படின்னா அது எப்படி தயாரிக்குது?
ம்.
அதே தான் நாமளும் அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கணும். ஆம்பியர் எல்லாமே உலகத்துல எதுவும் நடக்காது. ஆம்பியருங்கிறது அதிக மின்னோட்டம் நடக்கும், வேற ஒண்ணும் இல்லை. மின்னோட்டம் அதிகமா இருக்கணும்.
ம்.
நீங்க வோல்ட்டை கண்டுபிடிச்சிட்டீங்க, ஆனா எதை கண்டுபிடிக்கல?
ஆம்பேரை கண்டுபிடிக்கல.
அதை கண்டுபிடிங்க. இப்ப உங்க மூளையை பயன்படுத்துங்க, சரியா? இதை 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 கேளுங்க. ஏன்னா உங்க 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 வீட்டுல படிச்சவங்களே இருப்பாங்களா, அவங்ககிட்ட கேளுங்க. இன்ஜினியரிங் படிச்சவன், மற்ற பிடெக் படிச்சவன், எம்டெக் படிச்சவங்க கேளுங்க, கேளுங்க, சரியா? சரி, இப்ப நான்
சரி.
அதாவது ஒரு கடுமையான உண்ணா நோன்பு. அப்ப இப்ப வந்து உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து சைவ உணவு சாப்பிட்டுட்டு இருக்காரு, ஒருத்தர் அசைவ உணவு சாப்பிட்றாரு.
ம்.
அவர் வந்து இந்த உண்ணா நோன்பை எப்படி மேற்கொள்வாருன்னு கேட்டீங்கன்னா, அவர் வயது பார்க்கணும், வயது கேட்கணும், அவருடைய என்ன வயது, என்ன பழக்க வழக்கம் இருக்குதுன்னு கேட்கணும். இப்ப என்ன வழக்கங்கன்னு, என்ன உணவு பழக்கத்தில் இருக்கிறீங்க? ஆஹா, சைவமா, சரி. நீங்க என்ன உணவு பழக்கத்தில் இருக்கிறீங்க? அசைவமா, சரி. ரெண்டு பேரும் கடுமையான நோயாளியே மாறுறாங்க. அவங்கள எப்படி குணப்படுத்துவீங்கன்னா ரொம்ப முக்கியமானதுன்னு அர்த்தம். அதை தான் நான் பேச போறேன். அதாவது உண்ணா நோன்பை எப்படி முடிப்பது? உண்ணா நோன்பு தொடங்குறது வந்து யாரும் கோபத்துல தொடங்கிடலாம், ஆனா முடிப்பது ரொம்ப கவனமானது.
ம்.
முடிக்கிறதே ரொம்ப ரொம்ப கவனமானது. அது எப்படி?
கவனமா இருக்கு.
அதை பத்தி சும்மா ஒரு நிமிஷம் பேசி நிறைவு செய்ய போறோம். இது எத்தனாம் பக்கம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா 73ஆம் பக்கத்தில் இருக்கு. 73ஆம் பக்கத்தில் இருக்கு.
மூணாம் பக்கம்.
ம்.
73ஆம் பக்கத்துல உண்ணா நோன்பை எப்படி முடிப்பது, அதான் அடிப்படை. எப்படி முடிக்கலாம் அப்படின்னா பக்கம் 150 151. உண்ணா நோன்பை முடிக்கும் போது சாப்பிடும் ஆகாரம் உண்ணா நோன்பை போல மிகவும் முக்கியமான. அதாவது இந்த புத்தகத்துல அவர் சொல்லியிருக்கார். அர்னால்டு டெக்ரெட் வந்து தன்னுடைய புத்தகத்துல தெளிவா சொல்லியிருக்கார். அதை வந்து இவர் எடுத்து போட்டிருக்கார். சரியா? அது என்ன சொல்றாரு? உண்ணா நோன்பை அது நோயாளியின் நிலைமையையும் உண்ணாவிரதம் இருந்த காலம் எவ்வளவு நாட்கள் என்பதையும் பொறுத்தது. மரணத்தில் முடிந்துவிட்ட, அதாவது மரணத்தில் முடிந்துவிட்ட 2 நோயாளிகளை பற்றி எழுதுகிறார். யாரு? அர்னால்டு.
ஆ.
அவங்க எந்த வகையான முன்னேற்பாடும் இல்லாமல் உண்ணா நோன்பு இருந்திருக்காங்க. என்னது?
எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாம.
அவங்களே பண்ணி அவங்களே மாட்டி அவங்களே செத்து போயிடுறாங்க. புரியுதா? அதனால உண்ணா நோன்பு இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
பேரறிவு பெற்றவங்க தான் உண்ணா நோன்பு இருக்கணும். என்னது?
பேரறிவு பெற்றவர்.
அதனாலதான் இதுக்கு இந்த ரேட் நான் வச்சிருக்கேன்.
ஆமா.
5 லட்ச ரூபாய் ஏன் வச்சிருக்கேன்னு கேட்டீங்கன்னா, பேரறிவு இருக்கிறவங்க தான் நோயை குணமாக்க முடியும். என்னது?
ஆமா.
சும்மா நோயை குணமாக்கிடுவீங்களா? வெரிகோஸ் வெயின் யாருக்கு இல்லாம இருக்கு? இந்தியாவில் பாதி பேருக்கு வெரிகோஸ் வெயின் இருக்குது, பாதி பேருக்கு சக்கரை நோய் இருக்குது. இங்க ஒருத்தரா தன் அறிவை வைத்துக் கொண்டு ஒருத்தராவது பெங்களூர்ல தன் சொந்த அறிவை பயன்படுத்தி சக்கரை நோய் குணமாக்க முடியுமா? நீ தான் அறிவாளின்னு சொல்றீங்கல்ல, அறிவாளின்னு சொல்றீங்கல்ல,
முடியாதான் இருக்கு. இல்ல முடியாது. ஆமா.
அப்ப நீங்க மட்டும்
அவங்க டாக்டர் தானே, நம்ம டாக்டர் தானே இருக்கிறாரு எல்லாத்துக்கும்.
அப்புறம் அவர் அறிவாளியா?
ம். அவர் ஆனா காலம் பூரா ஹாஸ்பிட்டல் தான் இருக்கணும்.
ஏன் அவர் சார் அவர் அறிவாளியா இருந்தா நோயை குணமாக்கணும் இல்ல?
ஹாஸ்பிட்டல் இது. ஆ. ஆமாங்க.
சரி, நீங்க எப்படி உங்க அறிவை பயன்படுத்தி நீங்க குணமாக்கிட்டீங்க? அப்புறம் நீங்க யார் அறிவாளி? அந்த எம்பிபிஎஸ் டாக்டர் அறிவாளியா, நீங்க அறிவாளியா?
நாம தான் அறிவாளி. நாங்கள் தான் அறிவாளி.
ஏன் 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 அறிவாளின்னா எதனால உங்களுடைய அறிவாளி நீங்க சொல்றீங்க?
உணவு நோன்பு இதனால் நீர் மருத்துவத்தினால
அதனால உங்களுக்கு என்ன நோய் நீங்குச்சு?
வெரிகோஸ் பைன் நீங்குச்சு, சர்க்கரை நோய்.
ரைட். அப்படின்னா இந்த அறிவை தனக்கு இருக்கிற ஏற்பட்ட நோய், தனக்கு ஏற்பட்ட நோயை தானாகவே தீர்த்து கொண்டீர்கள், அதுதான் அறிவு.
ஆமா ஆமா. அறிவை கொண்டு தனக்கு தானாவே அறிவால பயன்படுத்தி அதை தீர்த்துட்டோம், நீக்கியது.
அப்படின்னா வள்ளுவர் என்ன சொல்றாரு? வள்ளுவர் எதான் சொல்றாரு. ஆமா, ஒரு அறிவாளிக்கு நோய் வரலாமான்னு கேட்கிறாரு. அப்படின்னா நீங்க வந்த நோயை உங்க அறிவை பயன்படுத்தி நீங்கள் குணமாக்கிட்டீங்க. அப்ப இயற்கை சட்டத்தின்படி நீங்க தான் அறிவாளி. நோயை குணமாக்க தெரியாதவன் நோய் வந்து அப்படித்தான் இருக்குன்னு சொல்றவங்கள முட்டாள். என்னது?
நம்ம இதெல்லாம் சகஜம்தான், சர்க்கரை வியாதி எல்லாருக்கும் தான் இருக்குதுன்றார். இது சகஜம், இது எல்லாருக்கும் இருக்கும், இது ஒரு வியாதி இல்லை,
ம். அப்ப அப்படின்னா அவன் வியாபாரம் பண்றான்னு தெரிஞ்சு போய் அவன் யாரு? அவன் வியாபாரம். அப்ப எதுக்கு நீ சொல்ற? அப்ப எதுக்கு மருத்துவர்னு போட்டுக்கிற? எதுக்கு சக்கரை நோயாளின்னு போட்டுக்கிற? எதுக்கு நுரையீரல் நோயாளி, புற்றுநோய் சிகிச்சை மையம், அப்ப சிறுநீரக சிகிச்சை மையம் அப்ப ஏன் போட்டுக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்களை ஏமாற்றுவதற்காக இயற்கை பண்ணுகிறது. இயற்கை தான் பண்ணுது. என்னது?
இயற்கை தான் பண்ண.
நீங்க என்ன பண்றீங்க? மனதை கொண்டு அடிமையாக்கிறீங்க. உங்க உணவு பழக்கம் வேற, மனது வேற. அங்கதான் மாட்டிக்கிட்டீங்க. அப்ப அவன் என்ன பண்றான்னா, உங்கள் உணவு பழக்கத்தை வைத்துக் கொண்டு உங்ககிட்டயே வியாபாரம் பண்றான். உங்கள் உணவு, நீ உணவு பழக்கத்துல குறைக்க தேவையில்லை என்ற மாத்திரை சாப்பிட்டா, அப்படியே மாத்திரை சாப்பிட்டா அவ்வளவுதான்.
அதே சார்
மாத்திரை
மாத்திரை, இந்த மாத்திரை எடுத்துங்க, இன்னொன்னு இது கூட இது இந்த மாத்திரை எது எடுத்துங்கிறீங்க மாத்திரை இது சார்.
இந்த மாத்திரையை போட்டு எதுக்கு நல்லாகு, ஏன் நல்லா, நீங்களும் கேட்கறது இல்லை.
சரிங்களா? இது
நீங்களும் போய் இந்த மாத்திரை போட்டா நாளைக்கு நல்லாகுமா அதையும் கேட்கறது இல்லை. நீங்க இந்த மாத்திரை போட்டா நாளைக்கு நல்லாகுமா அது பதில் இல்லை, நாளைக்கு நல்லாகுமா பதில் இல்லை, 6 மாசங்களுக்கு நல்லாகுமா அதுல பதில் இல்லை, எதுக்கும் பதில் இல்லை. அப்ப எதுக்கு மாத்திரை? அதை தான் ஏமாத்துறேன். என்னது?
ஏன் மாத்திரை?
அப்படி இல்லையா?
ம்.
ஐயா நம்மளோட மன திருப்திக்காக தான் அந்த மாத்திரையே நம்ம வாங்கி சாப்பிடுறோம்யா முதல்ல.
அப்ப யார் இதை ஏமாத்துற? உங்க மனதை வைத்து யார் ஏமாத்துறாங்க? அவன் ஏமாத்துறான். யாரு? அந்த மருந்து கம்பெனிக்கார மருத்துவன் ஏமாத்துகிறான்.
நம்ம இல்லைங்கய்யா. ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஏமாளி நம்ம தாங்கய்யா.
சரி, அப்ப ரைட்.
நம்ம
அப்ப உங்களை ஏமாடி நீங்க தானே. அப்ப அவனை யாரு ஏமாத்துறவன் தானே?
ஆமாங்கய்யா.
அவன் சொல்லணும் இல்ல, இந்த மருந்து சாப்பிட்டீங்க நோய் நல்லாக அவன் சொல்லணும் இல்ல.
அவங்க வந்து வியாபாரத்துக்காக சொல்லிர்றாங்க.
சரி, அப்ப வியாபாரம், அப்ப வியாபாரம்.
நம்மளும் நம்மளோட மனசுக்காக வாங்கி சாப்பிடுறோம்.
அப்ப நீங்க அப்ப 2 பேரும் முட்டாளுக்குதான். ரெண்டு. அப்ப உனக்கு பணம் இருக்கிற, இப்ப எங்க இனி எனக்கு பணம் கிடையாது. ஆனா எனக்கு நோய் நீக்கிற முறை எனக்கு தெரியும். உங்களாட்ட நான் பணக்காரன் கிடையாது, உங்களாட்ட நான் பணக்காரன் கிடையாது.
ஆமாங்க.
உங்களுக்கு அந்த நோய், ஒரு நோய் நல்லாகணும்னா நீங்க பணம் இருக்குதுங்க, போறீங்க வர்றீங்க, 10 வருஷம் சாப்பிட்றீங்க, ஒரு 10 லட்சம் தொலைச்சிட்டு வர்றீங்க. எங்கிட்ட 10 லட்சம், இனிங்கிட்ட 10 லட்சம் கிடையாது. இப்ப நான் என்ன பண்ணுவேன்னா, இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டு நான் இறங்கி வரேன். இயற்கை சட்டத்தை
ஆமாங்க. அதாங்கய்யா புரிஞ்சுகிட்டு அத செய்றோங்க.
ஏன்னா எனக்கு தேவை. நான் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது அந்த பழங்கால நூல்களில் இருக்கிற விஞ்ஞான கருத்தையும் பரிணாம அறிவியல் அடிப்படையில் வைத்துக் கொண்டு இப்ப நான் குணமாக்குறேன். இப்ப வந்து அந்த இதை சொல்லி நிறைவு செய்யலாம். 2 நிமிஷம் தான், வகுப்பு முடிய போகுது. சரி, ஆமா, மிகவும் முக்கியமானது அந்த நோயாளியின் நிலையையும் உண்ணாவிரதம் இருந்த காலம் எவ்வளவு நாட்கள் என்பதையும் பொறுத்தது.
சரிங்க.
மரணத்தில் முடிந்துவிட்ட கீழ்கண்ட 2 முடிவுகளை சொல்லுகிறேன். 2 நோயாளிகளின் சம்பந்தமான விவரங்களை கீழே தருகிறேன். மேற்படி மரணம் நிகழ்ந்தது உபவாசத்தினால் அல்ல, என்னது பட்டினியால் அல்ல. உபவாசம் தவறான உணவால் முடிக்கப்பட்டது. உபவாசம் தவறான உணவால் முடிக்கப்பட்டது. என்னது?
உபவாசம் முடிக்கும் போது தவறான உணவுகள்
நீ என்ன செஞ்சிருக்கிற?
தவறான உணவு.
சம்பந்தம் இல்லாம அவங்க ஒண்ணு ஒருத்தன் சைவ நோயாளி, இந்த சைவ உணவுக்காரன், ஒருத்தன் அசைவ உணவுக்காரன், வயது 60க்கு மேல தாண்டி இருக்குது, வயது 60க்கு மேல தாண்டி இருக்குது.
அறிவிப்பு.
ஆமா, இவங்களுக்குள்ள என்ன பண்ணிருக்காங்கன்னா, நோய் நல்லாகிற மாதிரி இருந்து கடைசியில அந்த உண்ணாவிரத்தை முடிக்கிறாங்க. ஒரு 10 நாள்ல ஒரு வாரத்தை முடிக்கிறாங்க. முடிக்கிறப்ப தவறான உணவு சாப்பிட்டதுனால அந்த உணவு விஷத்தை இழுக்காம நடுவுல தங்கிடுது. நடுவுலயே தங்கி
தங்கி
தங்கிருது.
பழைய விஷத்தோட கலந்து வெளியும் போகாத உள்ளேயும் போகாம நச்சுத்தன்மையா மாறி அவனை கொன்னு போடுது. அப்போ வெளியே ஏத்துற மாதிரி உணவு தெரியாதனால மாட்டிக்கிட்டான். உடம்பு நல்லது பண்ணி இருக்குது, ஆனா வெளியேற்ற தெரியல. என்னது? உடம்பு நண்பனா மாறிடுது, உணவு என்னவா மாறிடுது? பகைவனாக.
மாறிருது.
இப்ப எனிமையா அப்ப உண்ணான்ப முடிக்கும் அதனாலதான் இங்க வேக வைத்த காய்கறி நாம் பரிந்துரை செய்கிறோம். அப்ப அவன் நீர் பயிற்சி பண்ணி வேக வைத்த காய்கறி சாப்பிட்டுருக்கணும். அந்த மாதிரி கடுமையான நோயாளி இருக்கு, நீண்ட கோல கிரானிக் இருக்கிறவனுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா, அந்த ஒரு நாளைக்கு முன்னாடியே கடுமையான மலமிளக்கி கொடுத்துருக்கணும். கடுமையான மலமிளக்கி கொடுத்து அவன் உண்ணாவிரத்துக்கு தயார் பண்ணணும். என்னது?
உண்ணாவிரதம் முடிக்கிறது.
முதல்ல என்ன கடுமையான மலமிளக்கியை பயன்பட, அதுக்குதான் விளக்கெண்ணெய் கொடுப்பாங்க அந்த காலத்துக்கு. நாம என்ன பண்ணோம்னா, விளக்கெண்ணெய் போட்டு நல்லா ஒரு இவ்வளவு பொரியல் வச்சு, இவ்வளவு பீட்ரூட் பொரியல் அல்லது புடலங்காய், பீக்கிங்காய், ஏதோ ஒரு அவரைக்காய், ஏதோ ஒரு பொரியலை வச்சு, ஒரு கத்திரிக்காய், ஏதோ ஒண்ணு வெண்டைக்காய், நிறைய வெண்டைக்காய் தின்னா கூட நல்ல வெண்டைக்காயில விளக்கெண்ணெயில பொரிச்சிடணும் சொல்லுவாங்க. அந்த காலத்துல சொல்லுவாங்க, டேய் வெண்டைக்காய் ஏற்கனவே வலுவழுப்பு, அது விளக்கெண்ணில பொரிச்ச மாதிரி இருப்பாங்க. உண்மையாலுமே வெண்டைக்காய் விளக்கெண்ணெய் சாப்பிட்டு உடனடியாக மலம் விளக்கும். என்னது?
உடனடியா.
உடனடியாக
அதை செஞ்சு பாருங்க. இன்னைக்கு நாளைக்கு வேணா வெண்டைக்காய் விளக்கெண்ணெய் பொரிச்சு சாப்பிட்டு பாருங்க தயாளன். சரி, ஒரு அரை கிலோ வெண்டைக்காய் போட்டு நல்லா வணக்கி கிணக்கி கடலப்பருப்புலாம் போட்டு விளக்கெண்ணெய் கொஞ்சம் ஒரு 1 ஸ்பூன் ஊற்றி கொஞ்சம் அவல் போட்டு சாப்பிடுங்க, பட்டாரம் அடிச்சுட்டு வரும்.
சரி, சரிங்கய்யா. சரிங்க.
இதெல்லாம் இந்த முன் தயாரிப்பு வேண்டும்.
சரிங்க.
அப்பதான் இந்த அறிவு வேலை செய்யும். புரியுதா? சரி, நிறைவு செய்யலாம். ஆக ஒரு முழு அசை உணவுக்காரன் சர்க்கரை வியாதியினால் துன்பப்பட்டவர் தன்னுடைய ஒரு வார உபவாசத்திலே, ஒரு வார உபவாசத்திலே செத்து போயிட்டான். அது ஒரே வாரம் தான்.
ஒரு வாரம் உபவாசம்
ஒரு வாரம்.
கொடுமை என்ன பெரிய பாருங்க. ஒரு வார உபவாசத்தினால் உபவாசத்தை பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு அதனால் ஏற்பட்ட பக்கம் விளையாடா. டேய் சக்கரை நோயாளி, இங்கதான் பழங்களை பரிசோதிக்க கூடாது. அவன் என்ன பண்ணிருக்கோம்னா, நல்லா வேக வைத்து கடைஞ்ச காய் சாப்பிட்டுருக்கணும். வேக வைத்து கடைஞ்ச காய் வந்து ஒரு ரொட்டி துண்டு வச்சு சாப்பிட்டுருக்கணும். வேக வைத்து கரைஞ்ச கஞ்சி மாதிரி வச்சுக்கிட்டு, கஞ்சி மாதிரி என்ன பண்ணிருக்கணும், அரிசி கஞ்சி மாதிரியோ கோதுமை கஞ்சி மாதிரி நிறைய காய்கறி போட்டு கடைஞ்சி எடுத்துக்கிட்டு அதுல கொஞ்சோண்டு எண்ணெய் எண்ணெய் போட்டு தாளிச்சுட்டு அந்த கஞ்சி, அந்த காய்கறி கஞ்சி குடிச்சுக்கிட்டு ஒரு ரொட்டி துண்டு தின்றுருந்தான்னா தப்பிச்சிருப்பான். அவன் என்ன பண்ணிட்டான், தெரியாதனமா பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு உள்ள கீழே அது என்ன ஆச்சுன்னா விஷத்தை வெளியேற்றாம சுத்திக்கிட்டு உள்ள இருக்கிற சளியோட சுத்தி பழைய மலமும் போகாத இதுக்கும் அதுவும் கூட சேர்ந்து அந்த பழைய மலம் இந்த சர்க்கரை எல்லாம் சேர்ந்து போராடி இந்த பேரிச்சம்பழம் நல்லது பண்ண போய் கெடுதலா மாறிடுது. நல்லது பண்ணிட்டு போய் என்னவா மாறிடுது, நல்லது பண்ணிட்டே போகுது. அங்க வந்து அந்த இடத்துல தடை இருக்குது.
கெடுதல்
அந்த தடை இருக்கிறப்ப என்னாச்சு, அந்த தடையோடு சேர்ந்து இது என்னாச்சுன்னு நச்சுத்தன்மை உற்பத்தி ஆயிடுது. இனிப்பு சேர்ந்துருச்சா, இனிப்பு சேர்ந்தோடனே கார்பானிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு செயற்கையான பழச்சக்கரை உற்பத்தி ஆகுது. அந்த கேஸ் உற்பத்தி ஆளை கொண்டு போடுது. என்னது கேஸ்? நீங்க செயற்கை பானத்தை திறந்தீங்கன்னா புர்ருன்னு மேல பொங்கி வரும் இல்லையா, அதுதான் அது செயற்கை பானம். செயற்கை பானத்தை கடையில் விற்கல, அதை திறந்து பார்த்தீங்கன்னா புஷ்ஷு மேல வருது இல்லையா, அதுதான் அது.
ஆமா ஆமா.
அந்த கேஸ் உற்பத்தி அதுக்கு வந்து செயற்கையான பழச்சக்கரைன்னு பேரு. இது இயற்கையான பழச்சக்கரை. இயற்கையான பழச்சக்கரை என்ன பண்ணும்னா, உணவு பாதையில எந்த அடப்பு இல்லாம இருந்தா மட்டும்தான் பழங்கள் சாப்பிட்டு பார்க்கணும். உணவு பாதை நன்கு சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் என்ன எடுக்கணும், பழங்கள் எடுக்கணும். அப்ப பழங்கள் வந்து என்ன பண்ணும்னா, பழங்கள் இப்ப நம்ம சாப்பிடவே கூடாது அப்படிங்கிற விஷயம். நன்கு சுத்தமானதுக்கு பிறகு பழங்களை சாப்பிட்டா 2 மணி நேரத்துல அந்த பழம் வெளியே வரணும். எத்தனை மணி நேரத்துல? 2 மணி நேரத்துல வரணும்.
2 மணி.
ஆமா. ஆகையினால அப்படி நீங்க சாப்பிட்டு அந்த வேக வைத்த பழங்கள், நீங்க எந்த பழத்தையும் வேக வச்சு சாப்பிடலாமா, மாங்காய், கேங்க, வாழைப்பழம், கொய்யாப்பழம் எதுவாக இருந்தாலும் சரி, நல்லா ஒரு அரை கிலோ நல்லா வேக வச்சு தின்னுட்டீங்கன்னா பெரிய கடுமையான வாடை இல்லாமல் வேக வைத்த பழங்கள் வாடையோடு வெளியே வந்துட்டா உங்க உடல் சுத்தமா இருக்குன்னு அர்த்தம். அதாவது சுத்தமா இருக்குன்னு பார்ப்பதற்குத்தான் பழங்களே தவிர பழங்களை திருட்டு கிளி மாதிரி பறவை மாதிரி வாடுறதுக்கு அல்ல. அது குடல் சுத்தமாக இருக்கிறது என்று நிரூபிக்கிறது தான். அப்படின்னு உடம்பை இயற்கை ஆற்றல இயங்குதுன்னு அர்த்தம். மீண்டும் அங்கதான் வர்றேன். எங்க வர? இயற்கை ஆற்றல தான் இயங்குது. ரெண்டாவது பாருங்க, ஒரு 60 வயது மனிதன் 28 நாட்கள் பாருங்க, இந்த ஆளு அசைவ நோயாளி 68 நாட்கள், 60 வயது மனிதர் 28 நாட்கள். ஒரு ஆள் ஒரு வாரம் வந்து செத்து போனான், இவன் ஒரு மாசம் இருக்கிறான், இவனும் சாகிறான். மனிதன் 28 நாட்கள் நீண்ட காலம் உபவாசம் இருந்தார். அவருடைய முதல் உணவு சைவ உணவான வேக வைத்த உருளைக்கிழங்கு. அவன் பாருங்க காய்கறி திங்காம மாவை தின்றுக்கிறான், உருளைக்கிழங்கு தின்றுக்கிறான். என்னது? உருளைக்கிழங்கு தின்றுக்கிறான். வேக வைத்த உருளைக்கிழங்குகள் மேற்படி தவற உருளைக்கிழங்குகள் மேற்படி தவறான முதல் உணவின் தொந்தரவால் அவருடைய உடலை அறுத்து பார்த்தது. அவருடைய உபவாசத்தால் சுருங்கிய குடலில் மேற்படி வேக வைத்த உருளைக்கிழங்குகள் கடினமான சளியால் சூழப்பட்டன. இந்த சுருங்கிய குடல் இருந்திருக்குது. என்னது? சுருங்கி போன குடலு. இந்த உருளைக்கிழங்கு சாப்பிட்டுருக்கான் பாருங்க, அதை பிடிச்சி இழுத்துட்டு அந்த சளியோட சுருங்கிடுது. சளி எல்லாம் சேர்ந்து சுருண்டு அங்கேயே நின்றுச்சு. எங்கே சுருண்டு?
அங்கே நினைச்சு.
சளி வெளியே போக மாட்டேங்குது. உருளைக்கிழங்கு ஒரு பந்து மாதிரி சுருண்டு அப்படி நின்று பந்து அடைச்சிருச்சு. ஆள் முடிஞ்சது கதை. சரியா? கடினமான சளியினால் சூழப்பட்டு இருந்ததால் குடலின் ஒரு பகுதி வெட்டி எடுக்கப்பட்டது. மேற்படி அறுவை சிகிச்சை முடிந்தவுடன் அவர் இறந்து விட்டார். முதலாவது சம்பவத்தில் அதிக அசைவ உணவுக்காரன் வயிற்றில் பழம் கடுமையாக பழைய கடுமையான விஷயங்கள் வெளிவந்து தங்கி இருந்து அது அடர்த்தியான பழச்சக்கரையினால் பேரிச்சம்பழங்களோடு சேர்ந்து கார்பானிக் அமிலம் நுரைகளாக பொங்கியதாலும் பிற பழைய விஷயங்கள் சேர்ந்து கொண்டதனாலும் ஏற்பட்ட அதிர்ச்சியை தாங்க முடியாமல் இந்த மரணம் நிகழ்ந்தது. இந்த மரணம் நிகழ்ந்தது.
மேற்படி முதல் சம்பவத்தில் தகுந்த புத்திமதி கீழ்கண்டவாறு இருந்திருக்க வேண்டும். தகுந்த அறிவு இருக்கணுங்கிறார். எப்படி? முதலில் பேதிக்கு கொடுத்திருக்க வேண்டும். யாருக்கு? யாரா இருந்தாலுமே
ம்.
பேதிக்கு கொடுத்திருக்க வேண்டும். பிறகு வேக வைத்த காய்கறி, ஸ்டார்ச் இல்லாத காய்கறிகளும் பாருங்க, இங்கதான் என்னது ஸ்டார்ச் இல்லாத காய்கறிகள், இல்லாத காய்கறிகளும் ஒரு சிறிய பிரெட் ரோஸ்ட், 2 ரொட்டி துண்டை எடுத்து ரோஸ்ட் பண்றது. நீங்க அந்த வெண்டைக்காய் பொருள் சாப்பிடும் பொழுது நீங்க 2 ரொட்டி துண்டை அடுப்புல போட்டு சுட்டு எடுத்துற, தோசைகளை சுட்டு எடுத்து 2 வச்சுக்கிட்டு அன்னைக்கு வெண்டைக்காய் வணக்கில் வெண்டைக்காயை வந்து ஒரு அரை கிலோ வெண்டைக்காயை அப்படியே வணக்கி ஒரு 200-300 கிராம் இருக்கலாம். அதுவே போதும். வெண்டைக்காயை வணக்கி கடலப்பருப்பு வந்து போட்டு வடச்சிட்டு உப்பு காரம் கம்மியாக போட்டு அந்த 2 பிரெட் வச்சு துணி மேலே வச்சுட்டு கொஞ்சம் மேலே எலுமிச்சை பழம் புளிஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சுவை அருமையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். சாப்பிட்டு பாருங்க. இவ்வாறு காய்கறிகளும் ஒரு சிறிய பிரெட் ரோஸ்டும் கொடுத்திருக்க வேண்டும். உபவாசத்தை முடிக்கும் பொழுது நீண்ட காலத்திற்கு பழங்கள் உண்ணக்கூடாது. நீண்ட காலத்துக்கு
பழங்களை உண்ணக்கூடாது.
நோயாளியை உபவாசத்துக்கு முன் நீண்ட நாளைய மாற்று உணவினால் பழக்கப்படுத்த வேண்டும். இது முக்கியமானது. நீ நோன்பு இருக்கிறதுக்கு முன்னாட மாற்று உணவால் பழக்கப்படுத்த வேண்டும். அதை காய்கறி பயிற்சி கொடுத்து பழக்கப்படுத்துறது.
ஆமா. இதுதான் சில பேருக்கு தெரியவே மாட்டேங்குது. சொன்னால மாற்று உணவை மாத்தணும்னால அவங்க அதேதான் வரமாட்டேன்றாங்க.
அப்ப மாற்று உண்ணக்கூடாது. நோயாளி உபவாசத்திற்கு முன் நீண்ட நாளைய மாற்று உணவினால் சைவ காய்கறி உணவின் மூலமாக முதலில் சுத்தம் செய்திருக்க வேண்டும். அப்படின்னா சைவ காய்கறி அப்படின்னு சுத்தம் செய்ய அர்னால்டு சொல்றாரு.
ம். சரி.
ஒரு ஜெர்மனிக்காரன் பன்னிக்கறி திங்கிறவன் சொல்றான். என்னது
ம்.
பன்னிக்கறி திங்கிற கூட அறிவு நமக்கு.
அவரு அவர் பேச்ச யாரைய கேக்குறாங்கன்னு அவங்க கேட்டுதாங்க, ஏன் நாடு இந்த மாதிரி ஆகுது உலகம்.
ஜெர்மனி முதல் ஜெர்மனியே திருந்திருக்கு, ஜெர்மனியே திருந்தல.
ம்.
ஜெர்மனி நாட்டுக்காரன் கூட வெள்ளைக்காரனுடைய கல்வி தான் பின்பற்றான். மருத்துவ அவன் பெரிய பெரிய அறிவாளி தான். ஆனால் அவன் மருத்துவத்துல வெள்ளைக்காரனை பின்பற்றான். அங்கதான் தப்பு நடக்குது.
ம்.
அவன் லண்டன்காரன் சொல்றதை நம்புறான். மானங்கெட்ட பொழப்பு. அவன் எப்படி அறிவாளியா இருக்க முடியும்? உலகத்துல தலை சிறந்த அறிவாளிகளும் தோன்றினாங்க. பிசிக்ஸ்ல கெமிஸ்ட்ரியில பயங்கரமான ஆளுங்களும் தோன்றினானுங்க. நான் கண்டுபிடிச்சேன் பாருங்க, நான் கண்டுபிடிச்ச அடிப்படை காரணம் ஜெர்மானியர்கள் தான். அந்த ஜெர்மானியர்கள் கண்டுபிடிச்ச அந்த போரோசிலிகேட் கிளாஸ், அந்த கண்ணாடி தான் முதல்ல இவ்வளவு கண்டுபிடிப்பு காரணம் அந்த கண்ணாடி தான். அவனுக்கு தான் கண்டுபிடிச்சாங்க. அது 600 டிகிரியில அந்த நம்ம கண்ணாடி போட்டோம்னா வெடிச்சிடும். அவன் கண்ணாடி போட்டா வெடிக்கவே வெடிக்காது. 600 டிகிரி தாங்கும் திறனுடைய. அதை வச்சுதான் நான் முதல்ல கண்டுபிடிச்சேன். பெரிய புரட்சி உண்டாச்சு. இப்போ இவ்வளவு தூரம் நான் பேசுறதுக்கு காரணமே அந்த மின்சாரத்துல புரட்சி வந்தது அந்த ஜெர்மனில் கண்டுபிடிச்ச போரோசிலிகேட் கிளாஸ். அது வந்து ஒரு பல வகையான தாது பொருளை கலந்த ஹை டெம்பர் கிளாஸ்னா சூடாக 600 டிகிரி வரைக்கும் ஒண்ணுமாகாது. அவ்வளவு ஒரு கண்டுபிடிப்பு தான். சரியா நிறைவு செய்ய போறேன். சரி, மேற்படி இரண்டாவது சம்பவத்தில் நோயாளி அவருடைய வயதுக்கு அனுமதிக்கப்பட்டவிட கூடிய நாட்களாக இருந்து விட்டார்.
சரி.
ஏதோ 2 நாள் இருந்திருக்கலாம். அவன் என்ன பண்ணிட்டானா 30 நாளைக்கு போயிட்டான். என்னது இப்ப அதிக நாட்கள் தகுந்த முன்னேற்பாடு இல்லாமல் உபவாசம் இருந்து விட்டார். மேற்படி இரண்டாவது நோயாளிக்கு என்ன தெரியுமா செஞ்சிருக்கணும்? அப்படி அது அப்ப அப்படி அதனால இருந்து தெரியாம இருந்துட்டான்னா அவனுக்கு என்ன பண்ணணும்? அடி வயிற்றுல ஒத்தடம் வெந்தடி வச்சு ஒத்தடம் கொடுக்கணும். வெந்தடி வச்சு ஒத்தடம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த மலச்சிக்கல் உடைப்பதற்கு செயற்கையாக இனிமாவை கொடுத்து ஒரு 10 தடவை சுத்தப்படுத்திருக்கணும். 10 தடவை
சுத்தப்படுத்தணும்.
10 தடவையாவது மலக்குடல் சுத்தம் பண்ணணும். அப்போதான் அத்தனை நாற்றத்தோட பிண வாடையோட புதக்க புதக்க புதக்க. நான்லாம் அப்ப பண்ணியிருக்கேன். 20 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் கிராமத்துல போய் வைத்தியம் பார்க்க போகும்பொழுது முதல் போனால் நீமா கொடுத்து 2 நாள் காலையில மாலையில 2 நாள் முடிச்சு எடுத்து அவ்வளோ பீ வெளி வரும். மஞ்ச மஞ்சளா நாத்த நாத்தமா வரும். அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணுவேன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பீட்ரூட் கஞ்சியை பழக்கப்படுத்திடுவேன். 2 நாள் கண்டி பழக்கப்படுத்தினதுக்கு அப்புறம் ஒரு 3 நாள் 9 வேளை பீட்ரூட் கஞ்சி குடிச்சு சுவையா சாப்பிட்டு பிரியாணி மாதிரி நல்லா வணக்கிடுவேன். பிரியாணிக்கு பிரியாணி மாதிரி என்ன மசாலா கிசால் போட்டு வணக்கி விட்டு அதில் அரிசி கிரிசிலாம் போட்டு கஞ்சி மாதிரி வச்சு சாப்பிட்ற ருசியாக கொடுத்துருவேன். அதை 3 நாள் கொடுத்து 9 வேளை சாப்பிட்டு செகப்பா குடலை வந்து தங்கியிருக்கேன். நான் போய் இந்த கொடுத்துக்கோ இந்த 2 நாள் தங்குறப்ப பூரா மலத்தை கொடுத்து சுத்தப்படுத்திட்டே இருப்பேன். இந்த இனிமே கணக்கு சுத்தம் பண்ணும் பொழுது அந்த பழைய செகப்பா வர்ற மாதிரி அந்த நான் கொடுத்துருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து தங்கி தங்கி நிற்கும். அது வந்ததுக்கு அப்புறம் இனிமே நிறுத்திடுவோம். அது வந்ததுக்கு அப்புறம்
இனிமேல்
அப்படின்னா நாம அப்ப அது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஓ காய்கறி வந்துருச்சுன்னு அர்த்தம். காய்கறி அதுக்கு முன்னாட
நாம் கொடுத்து இப்பதான் வர்றதெல்லாம் பழகு சார் சாப்பிட்டு.
ஆமா. அப்புறம் என்ன பண்ணுவேன், 2 நாள் கூடுதலா இருந்து பழைய விட அதே பீட்ரூட் கஞ்சி கொடுத்து கரெக்ட் பண்ணுவேன். அப்படி பண்ணியிருக்கேன். நிறைய பேத்துக்கு பண்ணிருக்கேன். அப்பெல்லாம் வந்து வீடியோ எல்லாம் பண்ணல. அப்படி ஏதோ சில 2 வருஷமா போட்டோ தான் வச்சிருக்கேன் தவிர அதுல வந்து 2 ஒரு போட்டோலாம் இருக்கு. அதுலயே நான் 500 போட்டோ இருக்கு. அதுல யூடியூப் இதுல வாட்ஸ்அப் இதுல இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு. அதுல ஃபேஸ்புக்ல மட்டும் 1000 பேர் இருக்கிறாங்க என்னுடைய ஃபாலோயர். அதெல்லாம் எப்பவோ போட்டது, எப்போ ஒரு நாளைக்கு வரும் அதெல்லாம் சரியா. ஆனா யாரும் உருப்படியே செஞ்ச மாதிரி தெரியல. அவங்களோட தொடர்பு யாரு தொடர்பும் இல்லை. அதனால இந்த நாள் இந்த பயிற்சி ரொம்ப முக்கியமானது. நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த 173ஆம் படத்தை 74 நல்லா படிச்சுட்டு மறுபடியும் காலையில நம்ம ஒரு 5 மணிக்கு பேசலாம். சரிங்களா? இது சந்தேகம் இருக்கா? நிறைவு செஞ்சுக்கலாமா? நன்றி.
ஆ நன்றி.
ஓகே.
நன்றி நன்றி.